இறை இயேசுவிலே பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் கடவுளுடைய ஆசீர்வாதங்கள் நிறைவாய் கிடைக்க வேண்டும் என்று நான் ஜெபிக்கின்றேன். கடவுள் உங்களோடு இருந்து உங்களை வழிநடத்த வேண்டும் என்று ஜெபிக்கின்றேன். பிறர் உனக்கு என்னென்ன செய்ய வேண்டும் என்று நீ விரும்புகிறாயோ அதை நீ மற்றவர்களுக்கு செய்ய வேண்டும் என்று கடவுள் கூறுகிறார். நான் எதை எதிர்பார்க்கிறேன் மற்றவர்களிடமிருந்து? ஒரு பாராட்டு. நான் செய்கின்ற சின்ன சின்ன காரியங்களுக்கும் மற்றவர்கள் என்னை புகழ வேண்டும், அதை உணர வேண்டும், அதை அக்னாலேஜ் பண்ணணும் அப்படிங்கிறது எல்லாத்தினுடைய விருப்பமாக இருக்கிறது. அது சின்ன குழந்தையிலிருந்து முதியவர்கள் வரை எல்லோருக்கும் இருக்கின்ற ஒரு ஏக்கமாக இருக்கிறது. எனக்கு அந்த பாராட்டு கிடைக்கணும் அப்படின்னு. ஒரு சின்ன குழந்தையை நாம் பாராட்டணும், அதை புகழ்ந்தோம் என்றால் அது இன்னும் அதிகமாக தன்னுடைய காரியங்களை செய்ய வாய்ப்புகள் இருக்கிறது. துவண்டு போன அந்த மனதுக்கு பரவாயில்ல நீ நல்லா செஞ்ச அப்படின்னு சொல்லி ஒரு சின்ன ஒரு பாராட்டை நம்ம கொடுத்தோம் அப்படின்னா, ஒரு புகழ்ந்தோம் அப்படின்னா, இன்னும் மேன்மேலும் அந்த விஷயத்திலே இன்னும் அதிகமான ஆர்வத்தை காட்டக்கூடிய ஒரு வாய்ப்பு. நம்முடைய மனைவி அல்லது கணவன் செய்கின்ற சிறு சிறு காரியங்களை அவர்களுக்கு தட்டி கொடுப்பதற்காக நல்லா செஞ்சிருக்கிறீங்க அப்படின்னு ஒரு சின்ன ஒரு வார்த்தையை சொன்னோம் அப்படின்னா, ஒரு புகழ்ந்தோம் அப்படின்னா, இன்னும் ஈடுபாட்டோட அக்கறையோட அதை செய்யக்கூடிய ஒரு தன்மை, ஒரு மனது அவர்களுக்கு வரும். பாராட்டை எதிர்பார்க்காத மனிதர்களே கிடையாது. அப்போ எதற்காக இதை நான் உங்களுக்கு இந்த வேளையிலே பதிவு செய்கிறேன் என்றால், இன்று நாம் சிந்திக்க இருக்கின்ற திருப்பாடல் நூற்றி நாற்பத்தி ஒன்பது என்பது புகழ்ச்சியினுடைய சங்கீதமாக இருக்கிறது. சங்கீதங்களிலே கடைசியாக வரக்கூடிய சங்கீதங்கள் அப்படின்னு சொல்லுகின்ற போது நூற்றி நாற்பத்தொன்பது, நூற்றி ஐம்பது அப்படிங்கும்போது எவ்வளோ பெரிய விஷயங்களை கடந்து வந்திருக்கிறோம். ஒன்று, இரண்டு, மூன்று என்று பெரிய ஒரு பயணம். டுவர்ட்ஸ் the end வந்துட்டோம் அப்படிங்கும்போது, கடைசிக்கு வந்துட்டோம் அப்படின்னு சொல்கின்ற போது, அந்த ஆத்தர், இதை வடிவமைத்தவர், எழுதிய அந்த திருப்பாடலுடைய ஆசிரியர், அவருடைய மனது என்ன அப்படின்னா, இவ்வளவு தூரம் கடந்து வந்திருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் நன்றி கூறுகின்றார், கடவுளை புகழ்கின்றார். இந்த சங்கீதம் முழுவதுமே புகழ்ச்சியினுடைய கீதமாக இருக்கிறது. கடவுளுடைய மாண்பை, மேன்மையை குறித்து புதியதொரு பாடல் பாடுங்கள் அப்படின்னு சொல்றாரு. ஏன்னா ஒவ்வொரு நாளுமே கடவுளுடைய ஆசீர்வாதங்கள், அவருடைய அன்பு, அவருடைய இரக்கம் புதிதாக இருக்கிறது. பாராட்டு கடவுளுக்கு ஏற்றதாக இருக்கிறது. அதனால தான் திருப்பலியில் கூட நாம் சொல்லுகின்ற ஒரு வார்த்தை, அவரை புகழ்வது தகுதியும் நீதியும் ஆகும் அப்படின்னு நம்ம சொல்லுகின்றோம். ஏன் ஆண்டவர் இயேசு கூட கடவுள் வடிவில் விளங்கிய அவர் மனிதர்களினுடைய அந்த பண்புகளை பாராட்டாமல் இருந்தது கிடையாது. விசுவாசத்தை பார்த்து ஆண்டவர் இயேசு அந்த கானானிய பெண்மணிக்கு ஒரு பாராட்டை கொடுக்கிறார். அம்மா, உன்னுடைய விசுவாசம் பெரிது அப்படிங்கிறாரு.
தொழுநோயாளியை பார்த்து உன்னுடைய விசுவாசம் பெரிது அப்படிங்கிறாரு. நூற்றுவர் தலைவனை பார்த்து கடவுள் ஆண்டவர் இயேசு அந்த மனிதனை பாராட்டுகின்றார். இப்படிப்பட்ட ஒரு விசுவாசத்தை நான் இஸ்ரேல் இடத்துல யாரிடத்திலும் கண்டதில்லை அப்படின்னு சொல்லுகிறார். மனதார ஆண்டவர் இயேசு மற்ற மனிதர்களை பாராட்டுகின்றார். இன்னைக்கு இந்த ஒரு திருப்பாடல் நூத்தி நாற்பத்தி ஒன்பதை பற்றி சிந்திக்கின்ற போது இந்த ஆசிரியர் கடவுள் தனக்கு செய்த எல்லா நன்மைகளையும் நினைத்து பார்த்து கடவுளை புகழ்கின்றார். ஒவ்வொரு நாளும் கடவுள் அவருக்கு செய்கின்ற நிறைவான ஆசீர்வாதங்களை குறித்து கடவுளை புகழ்கின்றார். நாம கடவுளை புகழ்வதற்கு காரணங்கள் தேவையா? மொதல் காரணம், இன்னைக்கு நாம் இருக்கிறோம். கடவுள் நம்மை படைத்திருக்கிறார், நம்மை வடிவமைத்திருக்கிறார், நமக்கு தேவையான எல்லா ஆசீர்வாதங்களையும் கடவுள் எனக்கு கொடுத்திருக்கிறார். எனவே நாம் கடவுளுடைய இரக்கத்தையும் கனிவையும் பொறுமையும் நாம் எப்பொழுதுமே புகழ்ந்து கொண்டே இருக்க வேண்டும். ஆண்டவரே போற்றி, இயேசுவே போற்றி என்று நம்முடைய நா கடைசி வரைக்கும் அவருடைய நாமத்தையும் அவருடைய செயல்பாடுகளையும் புகழ்ந்து கொண்டே இருக்க வேண்டும். அதே போல நாம் பாராட்டுகின்ற மனிதர்களாக வாழ்கின்றோமா? பிறர் உனக்கு என்னென்ன செய்ய வேண்டும், மற்றவர்கள் எல்லாரும் என்னை பாராட்டணும்னு நினைக்கிறேன்னா மற்றவர்கள் செய்கின்ற அந்த செயல்களுக்காக அவர்களுக்கு உரிய பாராட்டை நான் கொடுத்து கொண்டிருக்கின்றேனா அப்படின்னா கிடையாது. பல நேரங்களில் நாம் அவர்கள் செய்கின்ற செயலை குறித்து விமர்சனங்களை மட்டும்தான் எழுப்பிக் கொண்டிருக்கிறோமே தவிர அவர்கள் செய்கின்ற நல்லதை நான் பார்ப்பது கிடையவே கிடையாது. எப்பொழுது நம்முடைய மனமானது குற்றங்களை தாண்டி நல்லதை காண ஆரம்பிக்கின்றதோ அப்பொழுது நம்முடைய உள்ளங்களிலே நிறைவான மகிழ்ச்சியும் நிறைவான அமைதியும் இருக்கும். நூறு காரணங்களுக்காக நம்ம வந்து அவர்களை குற்றம் சுமத்தலாம். ஆனால் அவங்களோட கண்டிப்பாக ஏதாவது ஒரு நல்லது இருக்கும். அந்த நல்லதுக்காக நாம் பாராட்டுகின்றோமா? நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். நம்மிடம் எப்பொழுதுமே பாராட்டக்கூடிய நல்ல குணத்தை நாம் வளர்த்து கொள்ள வேண்டும். இதைத்தான் இந்த ஒரு திருப்பாடல் நமக்கு கூறுகிறது. எப்படி பாராட்டை நான் விரும்புகின்றேனோ, புகழ்ச்சியை நான் விரும்புகின்றேனோ, அதே போல நாம் மற்றவர்களை பாராட்டுகின்ற மனிதர்களாக மாற வேண்டும். அந்த மனநிலையை நாம் வளர்த்து கொள்ள வேண்டும். கடவுள் இதைத்தான் இந்த நாளிலே கற்றுக் கொடுக்கிறார். இந்த திருப்பாடல் ஆசிரியர் கடவுளை புகழ்கின்றார். சுற்றிலும் அவர் பார்க்கின்ற அனைத்திலும் கடவுளுடைய மேன்மையை உணர்கின்றார். அதே போல நாமும் நம்முடைய வாழ்க்கையிலே கடவுள் நமக்கு செய்த எல்லா காரியங்களுக்கும் நன்மை கூறுவோம். எப்பொழுதுமே மற்றவர்களை பாராட்டுகின்ற ஒரு மனிதர்களாக, அன்பையும் அரவணைப்பையும் உறவையும் பேணி காக்கின்ற பிள்ளைகளாக மாறக்கூடிய அந்த வரங்களுக்காக நாம் கடவுளிடம் ஜெபிப்போம். கண்களை மூடி ஆண்டவருடைய ஆசீர்வாதத்திற்காக நாம் ஜெபிப்போம். எங்களை ஒவ்வொரு நாளும் நேசித்து காத்து வரும் அன்பு தெய்வமே, உம்மை நாங்கள் போற்றுகிறோம், வாழ்த்துகின்றோம், ஆராதிக்கின்றோம். அன்பு தகப்பனே, உங்களுடைய வாழ்க்கையிலே ஒவ்வொரு நாளும் நீர் தாமே மேலான கிருபைகளை எங்களுக்கு கொடுத்திருக்கிறீர். நாங்கள் கேட்பதற்கு மேலாக நிறைவான ஆசீர்வாதங்களை எங்களுக்கு கொடுத்திருக்கிறீர். இந்த நாள் வரை உடல் ஆசீர்வாதத்தோடு உள்ள ஆசீர்வாதத்தோடு நாங்கள் வாழ தேவையான வரங்களை கொடுத்திருக்கிறீர். நன்றி கூறுகிறோம் தெய்வமே. உம்மை போற்றுகிறோம், உம்மை வாழ்த்துகின்றோம். ஆண்டவரே, தொடர்ந்து உமக்கு ஏற்ற பிள்ளைகளாக நாங்கள் வாழ மாற நீர் தம்மை துணை புரிந்தருளும். மற்றவருடைய குறைகளை நாங்கள் காணாமல் அவரிடத்தில் இருக்கிற நல்ல காரியங்களை மனமுவந்து பாராட்டக்கூடிய அந்த நல்ல பக்குவத்தை, மன தைரியத்தை எங்களுக்கு தர வேண்டுமா இந்த வழியிலே ஜெபிக்கின்றோம். தொடர்ந்து எங்களை பாதுகாத்தருளும், பராமரித்தருளும். ஆமீன்.